பழமையான இரும்புத் தூண் இந்தியாவின் தலைநகரின் முக்கிய ஈர்க்கும் இடங்களில் ஒன்றாகும். பெரும் தூண் 1600 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்டது. ஆனால் அது குருட்டடிக்கும் இல்லை. சுமார் 16 நூற்றாண்டுகளுக்கு முன்பு பழமையான உலோகவியலாளர்கள் ஸ்டெயின்லெஸ் கலவையை எப்படி பெற்றனர் என்பது ஒரு புதிர். நாங்கள் பழமையான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ரகசியத்தை வெளியிடுவோம். ரஷ்யா பால்டிக் கடற்கரையில் அமைந்த ஒரு படைக்கோட்டை 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. வெளியில் துப்பாக்கிப் படை கடும் இரும்புத் தாள்களால் பாதுகாக்கப்படுகிறது. உலோகம் தொடர்ந்து கடலின் நீரிலும் மழை நீரிலும் எக்ஸ்போஸ்ட் ஆகிறது. ஆனால் அது இரும்பு ஆகவில்லை. அது மிகவும் கடுமையான சூழ்நிலைகளிலும் உள்ளது. பொதுவாக உலோகப் பொருட்கள் மீது எழுத்துக்கள் வடிவமைக்கும்போது அவை வெளிப்படையாக உருவாக்கப்படுகின்றன. இது பிறகு கடினமான இரும்பை துண்டாக்குவதை விட மிகவும் எளிதாகும். டெல்லியில் தூணில் உள்ள எழுத்து போலி. அது பின்னர் உருவாக்கப்பட்டது. இந்தியாவில் உள்ள இரும்பு தூண் மற்றும் ரஷ்ய இராணுவ கோட்டை அதே இரும்பு, அதே தொழில்நுட்பம், அதே நேரத்தில் உருவாக்கப்பட்டவை. 12ஆம் நூற்றாண்டில். கட்டுமான தேதி சரியாக குறிப்பிடப்பட்டது. இரும்பு தூண் ஒரு 500 ஆண்டுகளுக்கு உரியது என்று கருதப்பட்டது. இது பழமையான ஸ்டெயின்லெஸ் இரும்பு தொழில்நுட்பத்தின் இரகசியம்.